Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா முழு நெல்லிக்காய் ஜாம் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகள் முழு நெல்லிக்காய் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் ஜாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ப்ரெட்டோட சப்பாத்தியோட வச்சு சூ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அந்த நெல்லிக்காயில் வந்து என்னென்ன இருக்குன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா முழு நெல்லிக்காய் அரை கிலோ, நாட்டு சர்க்கரை இரநூறு கிராம், ஏலக்காய் ரெண்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு. இந்த முழு நெல்லிக்காய் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் கண் பார்வை மேம்படவும் நெல்லிக்காய் பயன்படுது. நெல்லிக்காய் வந்து நிறைய கால்சியம் சத்து நிறைய இருக்கனால எலும்புகளை உறுதியாக்கும். அந்த சூப்பரான ரெசிபி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போது அடுப்பில் இது போல் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி தட்டில் இது போல் இந்த நெல்லிக்காய்கள்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து அந்த பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக விடலாம். இட்லி தட்டில் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இதை ஒரு டென் மினிட்ஸு நல்லா வேக விடலாம். வெந்தோடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் முழு நெல்லிக்காயில் வந்து இட்லி தட்டில் வச்சு வேக வச்சோம்ல, இப்போல்லாம் பாருங்கள் நல்லா வெடிச்சு வந்திருக்கு நெல்லிக்காயெல்லாம். பத்து நிமிஷம் வேக வச்சதில் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். நெல்லிக்காயெல்லாம் வேக வச்சுருந்தோம்ல, இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. பாருங்க நெல்லிக்காய் எப்படி வந்துருச்சு அப்படின்னா, பாருங்க லைட்டாக அமுக்குனாவே இப்படி உடஞ்சி வந்துடும். இப்படி உடஞ்சி வந்தாவே நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். தண்ணிக்குள்ளே வேக போட்டிங்கன்னா சத்துலாம் தண்ணிக்குள்ளே போயிடும். அதனால் நம்ம இது போல் இட்லி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சோம்னா இந்த சத்துக்கள் முழுமையாக இதிலேயே தான் இருக்கும். உடஞ்சி வருதில்ல நெல்லிக்காய். இதை வந்து இது போல் மிக்சி ஜாரில் போட்டு இது போல் மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் உடச்சி போட்டுக்கலாம். உடச்சி போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். நெல்லிக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் விதையை இது போல் எடுத்து வச்சுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி ஜாரில் போட்டு வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் நெல்லிக்காய் இருக்குது, இதை அரைச்சிட்டு வந்து இதை அரைச்சிக்கலாம். அடுத்து ரெண்டு ஏலக்காய், உப்பு ஒரு பிஞ்சு எடுத்து வச்சோம்ல, அதையும் இதோட போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எடுத்து வச்ச நெல்லிக்காயை வந்து இது போல் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் ஃபைனாக. அடுத்து நம்ம மீதி இருக்க நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதையும் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ இது போல் ஒரு கடாயில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு இந்த எடுத்து வச்சோம்ல இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை இதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கரைய விடுங்க. இப்போது நாட்டு சர்க்கரைலாம் ஓரளவு கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ போட்டு நாட்டு சர்க்கரைலாம் ஓரளவு சிம்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கேன், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்து நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் சுருண்டு வந்திருக்கு. ஒரு கம் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்தளவு இப்போ ஓரளவு வந்துருச்சு. பாருங்கள்.
கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம்ல நெல்லிக்காய் பேஸ்ட்டு, அதை வந்து இதில் கூட கொட்டிக்கலாம். இந்த நாட்டு சக்கரை இருக்குல்ல, இந்த பாகில் இப்போ ரெண்டு பேட்சாக அரைச்சி வச்ச இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை போட்டாச்சு. இதை வந்து நல்லா கிளறி விடுங்க சிம்லேயே வச்சு. நாட்டு சக்கரை பாகில் இந்த நெல்லிக்காய் ரெண்டு தடவை அரைச்சதை போட்டு நல்லா கிளறி கிளறிட்டுருக்கேன் சிம்மில் வச்சு. இது நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கெட்டியமாக மாறி வரணும். அது வரைக்கும் இப்படி சிம்மில் கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு விட்டு இப்படி கிளறி விடுங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். அதை வந்து இந்த ஜாமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த நெய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் ஃபஸ்ட்டு இந்த பாதி மட்டும் ஊற்றலாம். பாதி மட்டும் ஊற்றி அப்படியே சிம்லேயே வச்சு கிளறி விடுங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் சுருண்டு ஒரு அல்வா பதத்துக்கு இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சு கிண்டி விடுங்க. இப்போ ஓரளவு கொதிச்சு வருது. இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூனில் பாதி ஊற்றிட்டோம் முன்னாடி நெய். இப்போது இப்போ மீதி இருக்க பாதி நெய்யும் இதில் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரணும். சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இதுவும் சுவையான நம்ம நெல்லிக்காய் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
இதுவும் நம்ம முழு நெல்லிக்காய் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த முழு நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குல்ல, இது வந்து புற்றுநோய் ஏற்படுவதை தடுக்கும், முடி உதிர்வதை தடுத்து க தலைமுடி வளரவும் செழி கருமைக்கும் உதவுகிறது. என்றும் இளமை தோற்றத்திற்கு உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் நம்மளுக்கு வந்து கண்ணில் கண்ணில் உள்ள ரெட்டினாவை பாதுகாக்கும், கண் பார்வையை மேம்படுத்தும், இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் கண் பார்வை மேம்படவும் நெல்லிக்காய் வந்து பயன்படுது. இது வந்து இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் இரத்த சோகையை நீக்கும் ஒரு நல்ல மருந்தாக செயல்படுது. நெல்லிக்காயில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கனால இது வளரும் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எலும்புகளை உறுதியாக்கும். நெல்லிக்காய் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு ஒரு எனர்ஜியாகவும் ஒரு ஊட்டச்சத்து கொடுக்குற ஒரு பொருளாகவும் இருக்குது. அதனால் இந்த நெல்லிக்காய் வந்து குழந்தைகள் வந்து முழுசாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது போல் ஜாம் இது போல் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க. நல்ல பொருளாக நம்மளுக்கு கொடுத்த திருப்தியும் இருக்கும். இதே போல் ரெசிப்பியை நீங்களும் செஞ்சு பயன்படுத்துங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. இதே போல் ஈஸியான, டேஸ்டியான, ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.